kovai மதுக்கரை துணை மின் நிலையத்தில் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் நடைபெறவுள்ளதால் நாளை ஜூன் பதினொன்றில் காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை கீழ்கண்ட பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என மின்வாரியம் சார்பில் இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி காக்கசாவடி, பாலத்துறை, சாவடிப்புதூர், காளியாபுரம், எட்டிமடை, எம்ஜிஆர் நகர், சுகுணாபுரம், பி கே புதூர், மதுக்கரை, அறிவொளி நகர், kovai Pudur ஒரு பகுதி ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது. மத்தம்பாளையம் துணை மின் நிலையத்திலும் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் நடைபெறவுள்ளதால் நாளை ஜூன் பதினொன்றில் காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை கீழ்கண்ட பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என மின்வாரியம் சார்பில் இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பெட்டதாபுரம், தண்ணீர் பந்தல், கோட்டை பிரிவு, ஒன்னிப்பாளையம் ரோடு, அறிவொளி நகர், சின்ன மத்தம்பாளையம், மத்தம்பாளையம், செல்வபுரம், சாந்திமேடு, பாரதி நகர், சாமநாயக்கன் பாளையம் ரோடு மற்றும் கண்ணார்பாளையம் ரோடு ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது.